ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 53வது ஸ்லோகம். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் பரிகிரகம் விமுஷ்ய நிர்மமசாந்தோ பிரம்மபூயாய கல்பதே. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் பரிகிரகம் விமுஷ்ய நிர்மமசாந்தோ பிரம்மபூயாய கல்பதே. இந்த ஸ்லோகத்தில், அதாவது 52வது ஸ்லோகத்தோட தொடர்ச்சியாக அகங்காரம் நான் என்ற பற்றை ஒழித்தவன், அதாவது நான் பற்றொழிந்தவன் என்ற அகங்காரத்தையும் விட்டவன், பலம் யோக சித்தியினால் ஏற்படும் வன்மையையும், தர்ப்பம் அது சம்பந்தமான கர்வம், அதாவது யோகத்தில் எனக்கு இதெல்லாம் கை வருந்திருக்கு, எத்தனை நேரம் நான் வந்து தண்ணியிலே மிதப்பேன் தெரியுமோ, 15 நிமிஷம் ஆடாத அசங்காமல் நிற்பேன். அப்புறம் மூச்சை தண்ணிக்குள்ளே பிடிச்சிக்கின்னு நின்னேன்னு வைங்கோ, அடியில் போய் உக்காண்டா அவ்வளோ நாழி மூச்சை அப்படியே பிடிச்சிட்டே இருப்பேன். தண்ணி மேலேயே 15 நிமிஷத்தில் 1 கிலோமீட்டர் நடந்து போவேன். இப்படியெல்லாம் சொன்னால் இதெல்லாம் சித்தியில் வரக்கூடிய விஷயங்கள். அதாவது பிராணாயாமத்தில் நியமத்தை அனுசரிக்கணும்னு ஒரு 2-3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி பெருமாள் சொல்லி கொடுத்தார் இல்லையா, அதில் கிடைக்கக்கூடிய என்ன விளைவுகள். அதுபோல் யோக சித்தியினால் ஏற்படும் வன்மையும் தர்ப்பம் அது சம்பந்தமான கர்வத்தையும், இதுபோல் 15 நிமிஷம் தண்ணிக்குள்ளேயே இருப்பேன், தண்ணி விட்டு வெளியில் வராமல் இருப்பேன், அப்படியே தண்ணியில் மலாந்து படுத்தேன்னு வைங்க, அப்படியே ஒரு மரக்கட்டை போலவே படுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பெரிய விஷயம் தெரியுமா, உன்னால் முடியுமா, ஒரு தம்ளர் தண்ணி பார்த்தாலே பயந்து கண்டு விழுந்துருவேன் அப்படின்னு எதிராளி அவன் வந்து எகத்தாளமாக பேசுகிறான் அப்படின்னு சொன்னால் அது அப்போ அவனுக்கு கர்வம் தானே. அதுபோல கர்வத்தையும் விட்டொழித்தவனாய் காமம் குரோதம் பரிகிரகம், பிராரப்த வசமாய் வரக்கூடிய காமம், பிராரப்த வசமாய் வரக்கூடிய குரோதம், பிராரப்த வசமாக வரக்கூடிய இதர பல உணர்ச்சிகள், இதர பல விஷயங்கள், இவற்றிலிருந்தும் விடுபட்டவனாய், அதாவது பிராரப்த வசமாய் வருவனற்றிலும் ஆசை கோபம் உடைமை முதலிய பாவனைகளையும் நீக்கி ஒழித்தவனாய், விமுஷ்ய ஒழித்து, நிர்மமஹா எனது நான் எனது என்ற அகங்கார எண்ணத்தை விட்டொழித்தவனாய் எண்ணமில்லாதவனாயும், சாந்தகா மன அமைதியை கொண்டவன், பிரம்மபூயாய பிரம்மமாவதற்கு பிரம்மத்துடன் அளவலாவதற்கு உரியவனாகிறான். கல்பதே அதற்கு ஏற்ப தன்னை தயார் பண்ணி கொள்கிறான். ஒருவன் பிரம்மத்தோட அளவலாவதற்கு தயார் பண்ணி கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ப தன்னை என்ன சரியாக நிறுத்திக்கணும். அப்படின்னா இப்போ நம்ம ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் ஒரு குழந்தைய. அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு அதுக்கு எப்படியெல்லாம் தயார் பண்ணணும்? முதல்ல குளிக்கப்படுத்தி அதுக்கு ஓணுன்ற ஒரு ரூபா, ஒரே ஒரு டம்ளர் பால், ஒரே ஒரு அரை துண்டு வாழைப்பழம், இல்லை ஒரு துளி இட்லியெல்லாம் கொடுத்து சொக்கான ஜாரெல்லாம் போட்டு சொக்கான ஜாரை அழுக்கு ஆக்காமல் நல்லா சுத்தமாக தோய்ச்சி மடித்து வச்ச துணியை போட்டு அதுக்கு போகக்கூடிய எல்லா விதமான உடுப்புகளையும் உடுப்புவித்து அதை தயார் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமோ அது என்னது அந்த ஒரு நிலைமை. அதுக்கு சிலப்போ அரை மணி ஆகும், சிலப்போ 40 நிமிஷம் ஆகும். இது சாதாரண விஷயம். இத்தனை அழகு பண்ணி குழந்தைய சீராக்கி அனுப்பினா கூட 12:30 மணிக்கு அது வரும்போது குழந்தைக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் கசங்கி போயிருக்கும், அதுக்கு நீட்டாக வச்சுக்கணும்னு தெரியாது. இது சாதாரண விஷயம். இதுபோல பிரம்மத்தோட அளவலாவதற்கு நம்மளுக்கு சில விதத்தில் நம்ம தயார் பண்ணிக்கணும். அதுதான் இந்த 3 ஸ்லோகத்திலையும் பெருமாள் சேர்த்து சொல்றார். முதல்ல என்னது? விசுத்தாத்மா விசுத்தயா புத்தியா, பரிசுத்தமான புத்தியுடன் கூடியும் திடமான சித்தத்துடன் உடையவனும் உடலையும் மனத்தையும் நியமிய அடக்கியவனாய் மூச்சை அடக்கி சீராக விடத் தெரிந்தவனாய் சப்தாதீன் விஷயான் சப்தம் முதலிய விஷய நுகர்ச்சிகளை ஒழித்தவனாய் விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டவனாய் தனிமையை நாடியனவனாய் அப்புறம் உண்டியை ஆகாரத்தை பெருமளவுக்கு குறைத்தவனாய் பாதி பங்கு ஆகாரம் 10 பங்கு தண்ணி பாக்கி உள்ள பங்கு என்ன பாக்கி உள்ள பங்கு ஆகாயம் காற்றை உடையவனாய் யத வாக்காய மானசகா மனம் வாக்கு காயங்களை அடக்கியவனாய் எப்பொழுதும் தியான யோகபரக தியான யோகத்தில் ஆழ்ந்தவனாய் வைராக்கியத்தை சமுபாசிரிதா வைராக்கியத்தை நன்கு கை கொண்டு அகங்காரம் நான் என்னும் பற்றொழிந்தவன் நான் பற்றொழிந்தவன் என்ற அகங்காரத்தையும் விட்டவனாய் யோக சித்தியினால் ஏற்படக்கூடிய வன்மைகளிலிருந்து விடுபட்டவனாய் அப்புறம் அது தொடர்பான கர்வத்தையும் விட்டவனாய் காமம் குரோதம் பரிகிரகம் அதாவது பிராரப்த கர்ம வசத்தினால் வரக்கூடிய ஆசை, பிராரப்த கர்மத்தினால் வரக்கூடிய கோபம், பிராரப்த கர்ம வசத்தினால் ஏற்படக்கூடிய உடைமைகளில் உள்ள ஈடுபாடு, இவை அனைத்தையும் முதலிய பாவனைகளையும் ஒழித்து நிர்மமஹா எனது என்ற எண்ணமில்லாதவனாய் மனம் அமைதியுற்றவன் எதற்கு தயாராகிறான்? பிரம்மத்துடன் அளவளாவதற்கு தயாராகிறான் அப்படின்னு பெருமாள் இந்த 3 ஸ்லோகத்திலையும் சொல்றவர். அதாவது மன அமைதி உற்றவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், வாய் பேசாமலும் ஆசை எழாமலும் நினைப்பு முளைக்காமலும் உள்ள ஞான வரம்பான மௌன நிலையை எய்தியவன். அவனுடன் இறைவன் அளவளாகிறான். தன்னிடம் சேர்ந்த நதியுடன் கடல் கலப்பது போல. 5 படிகள். முதல் என்ன? பிரம்மார்ப்பணம், பிரம்ம யோகம், பிரம்ம சம்ஸ்பர்சம், பிராமி சித்தி, அப்புறம் பிரம்ம நிர்வாணம். இது மூன்றும் தெரிஞ்சாதான் பிரம்ம நிர்வாணம்ன்றது என்ன? பிரம்மத்துடன் அளவளாவதற்கு தகுதியான நிலைமை. அடுத்தது எதை தியாகம் செய்தல் வேண்டும்? அகங்காரத்தை தியாகம் செய்தல் வேண்டும். தியானம் இருக்கணும், விடாது இடைவிடாத தியானம் இருக்கணும். ஆனால் அந்த தியானத்துக்கு அப்புறம் அகங்காரம் பற்றியா எனக்கு நன்னா இவ்வளோ தியானம் பண்ண வருது பார், 15 நிமிஷமானாலும் வெளி உணர்ச்சி இல்லாமல் வெளி உலகத்து உணர்வுகள் இல்லாமல் இருக்கிறேன் பார் அப்படின்னு நம்மளை நாமளே கர்வப்பட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த அகங்காரத்தை விட்டொழித்தவனாய் தியானம் எதை தியாகம் செய்ய வேண்டும்? அகங்காரத்தை தியாகம் செய்ய வேண்டும். உடைமைகளை எல்லாம் தியாகம் செய்தல் வேண்டும். நான் எனது நேன்னு நான் வாழ்தி, இவாள்லாம் என் மனுஷா, இவாள்லாம் என்னோட துணிமணி, இது என்னோட நகை, என்னோட வண்டி அப்படின்னு சொல்லக்கூடியமே நேனு நான் வாழ்தி அப்படின்னு சொல்கிறோமே, அதுபோல உடைமைகளை எல்லாமும் தியாகம் செய்தல் வேண்டும். உடைமைகளை உடையவன் நான் என்னும் அகங்காரத்தையும் தியாகம் செய்தல் வேண்டும். அதுக்கப்புறம் கர்வத்தையும் ஒழித்து அப்படின்னு சொல்றார். நான் சாந்தன், நான் ரொம்ப அமைதியாக இருப்பேன்பா, எனக்கு கோபமே வராதுப்பா, எல்லாத்தையும் விட்டுட்டேன்பா, அந்த ஊருக்கு போனால் அதை விட்டுட்டேன்பா, இந்த ஊருக்கு போனால் இது எல்லாமே என்னை விட்டு போயிடுத்துப்பா அப்படின்னு சொன்னால் நான் சாந்தன் என்ற கர்வத்தையும் ஒழித்து ஹிருஷ்டோ திருப்தியதி திருப்தோஹோ தர்மம் அதிகிராமதி அப்படின்னு நிலை தவறிய மகிழ்ச்சியிலுமிருந்தும் கர்வத்தை அடையாதவனாய் கர்வத்தால் தர்மத்தின் வரம்பை மீறாதவனாகும் எவன் இருக்கிறானோ அவனுக்கு பிரம்மத்துடன் அளவளாவதற்கு வாய்ப்புகள் கிட்டும் அப்படின்னு பெருமாள் இந்த 3 ஸ்லோகத்திலையும் சேர்த்து சொல்றார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லி கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.